வணக்கம் மக்களே. ஸ்ரேயாஸ் ஐயர் இப்போ இந்தியாவோட கேப்டனா வந்தா கண்டிப்பா நானே எதிர்ப்பேன் அப்படின்னு சுனில் கவாஸ்கர் பேசியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு cricket தொடரோட கோப்பைய பெங்களூர் அணி முதல் முறையா வென்று சாதனை படைச்சிருந்தாங்க. இன்னொரு புறம் இறுதி போட்டியில வெறும் ஒரு சிக்ஸர் வித்தியாசத்துல தோற்ற பஞ்சாப் கிங்ஸ் முதல் முறையா கோப்பைய கோட்டை விட்டுட்டாங்க. இருந்தாலும் இருபத்தி ஆறு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வாங்கப்பட்ட கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் ரொம்ப சிறப்பா வழி நடத்தி பதினோரு வருஷம் கழிச்சு பஞ்சாப பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற வச்சதோட மட்டும் இல்லாம ஃபைனல் வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டாரு. அதோட பேட்டிங்ல அறுநூத்தி நாலு ரன்கள் குவிச்சு அசத்திய ஸ்ரேயாஸ் ஐயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சீசன்ல டெல்லியை இறுதி போட்டிக்கு கூட்டிட்டு போனாரு. கடந்த வருடம் கொல்கத்தாவை ஃபைனல் வரைக்கும் கூட்டிட்டு போன ஸ்ரேயாஸ் ஐயர் கோப்பையை வெல்வதற்கு முக்கிய பங்காற்றிருக்காரு. இதன் வாயிலாக ஐபிஎல் தொடர்ல மூணு வெவ்வேறு அணிகளை இறுதிப் போட்டிக்கு கூட்டிட்டு போன முதல் கேப்டன் அப்படின்ற தனித்துவமான சாதனையும் அவர் படைச்சிருக்காரு. அப்படி சிறப்புமிக்க செயல்படுறதுனால இந்திய டெஸ்ட் அணியோட புதிய கேப்டனா சுப்மன் கில்க்கு பதிலா அவரையே நியமிச்சிருக்கலாம் அப்படின்னு சில ரசிகர்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஸ்ரேயாஸ் ஐயர் இந்தியாவோட கேப்டனா வந்தா அதை நானே தற்போதைய நிலையில ஏற்க மாட்டேன் அப்படின்னு ஜாம்பவான் வீரர் சுனில் கவாஸ்கர் தெரிவிச்சிருக்காரு. அதுக்கான காரணம் பற்றி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஸ்ரேயாஸ் ஐயர் கேப்டனா இருக்காரா இல்லையா அப்படின்றத பத்தி இப்ப முக்கியமே கிடையாது. முதல்ல டெஸ்ட் கேப்டனா நியமிக்கப்பட்டு இருக்கக்கூடிய சுப்மன் கில் மேல கவனத்தை செலுத்துங்க, அவருக்கு நாம வாய்ப்பு கொடுக்கணும். அதை விட்டுட்டு இப்படி பேசிட்டு இருக்கிறது அவருக்கு தேவையே இல்லாத அழுத்தத்தை தான் உண்டு பண்ணும். இங்கிலாந்து சுற்றுப்பயணத்துக்கு முன்னாடி சுப்மன் கில் மேல எந்த விதமான அழுத்தமும் இருக்கக்கூடாது. சொல்ல போனா ஸ்ரேயாஸ் ஐயர் முதல்ல இங்கிலாந்து தொடருக்கான இந்திய அணியிலேயே கிடையாது. அதனால அவர் கேப்டனா செயல்படுறத பத்தி பேசுறதுக்கான இடமும் இது கிடையாது. அவர் திரும்பவும் இந்திய அணிக்கு திரும்பும் போது அதை பத்தி நாம பேசுவோம். இப்ப கேப்டனா நியமனம் செய்யப்பட்டு இருக்கக்கூடிய சுப்மன் கில் மேல முழுமையான தன்னம்பிக்கையை காட்டுங்க. அவர் மேல சந்தேகத்தை உண்டாக்கி அழுத்தத்தை ஏற்படுத்தாதீங்க. ஸ்ரேயாஸ் ஐயர் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் மேல தேவையற்ற அழுத்தத்தை உருவாக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு சுனில் கவாஸ்கர். இதைத் தொடர்ந்து இங்கிலாந்து லைன்ஸ் அணிக்கு எதிராக இந்திய ஏ அணி இரண்டாவது பயிற்சி போட்டியில விளையாட இருக்காங்க. இந்த நிலையில அடுத்த பத்து வருஷத்துக்கு தொடர்ச்சியா சுப்மன் கில் இந்திய அணியில கேப்டனா நீடிக்க வேண்டும் அப்படின்னா சில மாற்றங்களை பேட்டிங் ஆர்டர்ல செய்யணும் அப்படின்னு ஆஸ்திரேலியா அணியோட முன்னாள் கேப்டன் ரிக்கி பாண்டிங்கும் கருத்து தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, சுப்மன் கில் ஒயிட் பால் cricket ல சிறப்பா தான் செயல்படுறாரு. ஆனா டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் அவர் முன்னேற்றம் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. அதுல குறிப்பா அவர் தற்போதைய கேப்டனா இருக்கிறதுனால பேட்டிங்கை பற்றி கவலைப்படாம இருக்கிறது ஈஸி கிடையாது. ஏன்னா டெஸ்ட் cricket டை துவக்க வீரரா ஆரம்பிச்ச இவரு இப்ப மூணாவது இடத்துல விளையாடி வந்துட்டு இருக்காரு. ஆனா என்ன பொறுத்தவரை இவரு இனிமே டெஸ்ட் போட்டியில நாலாவது இடத்துல களமிறங்கி விளையாடி அதுல இருந்து கிடைக்கும் அனுபவத்தின் மூலமா மூன்றாவது இடத்துக்கு தன்னை மாற்றிக்கணும். அப்படி ஒரு மாற்றத்தை செஞ்சாதான் அவரால பேட்டிங்ல பெரிய முன்னேற்றத்தை காண முடியும். அதோட கூடுதலா கேப்டன் பொறுப்பையும் கையில எடுத்து சிறப்பா விளையாட முடியும் அப்படின்னு ரிக்கி பாண்டிங்கும் சுப்மன் கில்க்கு சில அறிவுரைகளை வழங்கியிருக்காரு. நன்றி, வணக்கம்.